Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா mudakathan கீரை ஊறுகாய் தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க mudakathan recipe வச்சு நிறைய சாப்பிட்ருப்பீங்க. தோசை, அடை, அந்த மாதிரி வடை கூட சாப்பிட்ருப்பீங்க. ஆனா முடக்கத்தான்ல ஊறுகாய் இது வரைக்கும் யாராவது செஞ்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்களான்னு தெரியாது. இந்த மாதிரி புதுசா videos நீங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. ஆனா நான் இன்னைக்கு யூடியூப் வியூவர்ஸ்க்காக நான் செய்யற mudakathan ஊறுகாய் வியாபாரத்துக்கு நிறைய பேர் சேல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஊறுகாய் recipe தான் உங்களுக்கு நான் வீடியோஸாக ஷேர் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடக்கத்தான்ல எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை வாங்க நான் வீடியோஸ்க்குள்ள ஒன் பை ஒன்னா சொல்கிறேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கும் கூட. செய்ய தெரியுறவங்க வீடியோஸை பார்த்து செஞ்சுக்கோங்க. செய்ய தெரியாதவங்க கவலையே பட வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். எந்த ஊர்னாலும் சரி உங்களுக்கு நான் கொரியர் சர்வீஸ் பண்ணி தரோம். டைரெக்டாகவும் ஷாப்புக்கும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆன்லைன் சர்வீஸும் நான் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோஸை பார்த்த உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டக்குன்னு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிவிடுங்க. ஏன்னா வீடியோ போட்ட உடனே ஊறுகாய் எல்லாமே காலி ஆகிடும். திரும்பி போட்டு தரது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணிவிடுங்க. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பிரண்டை ஊறுகாய் போட்டிருந்தேன். நான் போட்ட உடனே ஊறுகாய் ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. உண்மையிலே சொல்கிறேங்க. வீடியோ பார்த்துட்டு திரும்ப திரும்ப நிறைய பேர் கால் பண்ணாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் அதிகமாக வயசானவங்க தான் கால் பண்ணாங்க. இந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கினாங்க. ஆன்லைன்லயும் சரி, டைரக்டாகவும் சரி, ஷாப்லையும் சரி, எல்லா இடத்துலையுமே பிரண்டை ஊறுகாய் நல்ல சேல் ஆச்சு, நல்ல மூவ்மெண்ட்டும் ஆச்சு. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. கொரியர் சர்வீஸ் பண்ணி தரோம். எந்த ஊர்னாலும் சரி எல்லா ஊர்லயுமே நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி ஸ்பெசிஃபிக்கா ஒரு சில பேர் வந்து எனக்கு இந்த ஊறுகாய் தான் பிடிக்கும் அப்படின்னு கேட்குறவங்க அவங்க நாலு பாட்டில் அந்த மாதிரி வாங்குறாங்க. ஒரு சில பேர் வந்து நிறைய வகை வகையா இருக்கிறது ஒன்று ஒன்று வாங்குறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் கொரியர் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். இந்த mudakathan பார்த்தீங்கன்னா கடையிலெல்லாம் வாங்க முடியாது. அது வாங்கினாலும் அந்த அளவுக்கு கம்மியான குவான்டிட்டி தான் சேல் பண்ணுவாங்க. மற்ற ஊறுகாய்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு அதோட பொருள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய், பூண்டு அது மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாதிரி முடக்கத்தாலாம் நம்ம அரைக்கும் போது இலையோட வந்து என்னதான் வதக்கி அரைச்சாலுமே அதோட குவான்டிட்டி வந்து திரும்பி கம்மியாயிடும். ஸோ அதனால நிறைய இலையெல்லாம் நம்ம போட்டு அரைச்சாதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒருத்தவங்க வீட்டில் வந்து இது எல்லாமே வளர்த்துட்டு இருக்காங்க. சரி, அவங்க கிட்ட வந்து அமௌண்ட் கொடுத்து தான் நான் இதெல்லாமே வாங்கிட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் முடக்கத்தானை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முடக்கத்தான்ன்றது நிறைய காட்டில் அங்கங்கே விளையிற ஒரு பொருள் தான்.
உங்களுக்கு நியரஸ்ட்டாக எங்கேயாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து காட்டில் அந்த மாதிரி போய் எடுத்துக்கோங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா எங்கேயாவது ஷாப்பில் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ நான் செய்கிற மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். mudakathan வந்து க்ளீன் பண்ணுறது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து அதோட இலை எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கும், கொடி நிறையா இருக்கும். பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எடுத்து எடுத்து அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ள ஒரு வழியாக கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணிட்டோம். நானும் ஒரு பொண்ணு சேர்ந்து தான் இது எல்லாமே க்ளீன் பண்ணோம். ஒரு பக்கெட் ஃபுல்லாக சேர்த்தோம். லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு தாமால் தட்டு அளவு கூட வரல, இவ்வளோதான் குவான்டிட்டி வந்துச்சு. இதை நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். எந்த அளவுக்கு எத்தனை பாட்டில் நம்ம இதை சேல் பண்ண போகிறோம் தெரியல. ஸோ வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு மெசேஜ் பண்ணிவிடுங்க. காலி ஆயிடுச்சுன்னா திரும்பி நான் ரிட்டன் போட்டு தரது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் டக்குன்னு மட்டும் ஆர்டர் பண்ணிவிடுங்க. mudakathan கீரை எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தண்ணியில் போட்டு ஃபுல்லாக கழுவி எடுத்துக்கலாம். முடக்கத்தானில் உண்மையிலேயே சொல்கிறேங்க, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கை கால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். டைஜஷன் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதையுமே சரி பண்ணி கொடுக்கும். நிறைய பேர் வந்து அடிக்கடி ஹாஸ்பிட்டல் சளி இருமல் போயிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணியுமே சரியாக மாட்டேன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி mudakathan கீரையை வச்சு ஒரு ரெசிபியோ இல்லை இந்த மாதிரி நான் கொடுக்குற ஊறுகாயை நீங்க கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா போதும், வந்த நோயை விரட்டி எடுத்துரும். அந்த அளவுக்கு இந்த முடக்கத்தான்ல நிறைய பெனிஃபிட்ஸ், மருத்துவ குணங்கள் அதிக அதிகமா இருக்கிறது. முடக்கத்தான்ல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு யோசிக்கிறவங்க டக்குன்னு கூகுள்ல போய் டைப் பண்ணி மட்டும் பாருங்களேன், உண்மையிலேயே நீங்களே அசந்து போயிடுவீங்க. நான் சொல்றதை விட அதிகமான பெனிஃபிட்ஸ், மருத்துவ குணங்கள் இருக்குது, நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு இருக்கு, இதுல அவ்வளோ மகத்துவங்கள் இருக்கு. mudakathan கீரை எல்லாமே கழுவி எடுத்தாச்சு. எந்த ஒரு பொருள் செஞ்சாலுமே ஃபர்ஸ்ட் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் recipe செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் ஊறுகாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்து என்னோட ஸ்டைலில் இன்னைக்கு உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் mudakathan நம்ம தண்ணியில் வந்து கழுவி எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு தடவை கிட்ட தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சிருக்கேன். அதை நம்ம வந்து ஆயிலில் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். சில பேர் வந்து முடக்கத்தானை வந்து டைரக்டா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட ஊறுகாய் செய்வாங்க. அந்த மாதிரி செய்யவே செஞ்சிடாதீங்க, ஊறுகாய் டக்குன்னு கெட்டு போயிடும். எண்ணெயிலே நல்லா சுருளை வதக்கி எடுத்துட்டு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைச்சி நம்ம ஊறுகாய் செய்ய போறோம். இது எந்த அளவுக்கு வதக்கணுன்றதை அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. கலர் லைட்டா சேஞ்ச் ஆகும். நம்ம போட்டிருக்கோம் பாருங்க அந்த mudakathan கீரை எல்லாமே வதக்க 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 கொஞ்சம் ஒரு டார்க் கிரீன் கலர்ல வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ்ல வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுக்கலாம். இதை ஆயிலே தான் வதக்கணும். நார்மலா வந்து தண்ணி ஊற்றிலாம் வதக்கக்கூடாது, ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். இதை நம்ம எவ்வளோ பக்குவமாக செய்கிறோமோ அவ்வளோ பக்குவமாக நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இப்போல்லாம் எதை தொட்டாலுமே மருந்து, கெமிக்கல் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. கெமிக்கல் இல்லாத உணவு கிடைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. உண்மையிலேயே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் செய்கிற ஊறுகாய் நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் வச்சே சாப்பிட்லாம், எதுவுமே ஆகாது. நீங்கள் எப்படி வச்சிங்களோ அதே மாதிரி லாஸ்ட் வரைக்குமே இருக்கும்.
mudakathan எல்லாமே ஆயில நல்லா வதங்கிடுச்சு. முன்னாடிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கலர் மாறி இருக்கு. சுருளை வதங்கியிருக்கு அந்த கீரை எல்லாமே. இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆயிலேருந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். இது ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில் நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எந்த அளவுக்கு குவான்டிட்டி போட்டோம் பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா பாதி தான் வந்திருக்குது. இது இன்னும் நம்ம செய்ய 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 குவான்டிட்டி வந்து குறைய ஆரம்பிக்கும். mudakathan எல்லாமே ஆறி போயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அரை கிலோ அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து கெட்டியாக கரைச்சி எடுத்திருக்கேன். இதை நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து தான் அரைக்க போகிறோம். மிக்சி ஜாடிக்குள்ளே மூணு கைப்பிடி அந்த மாதிரி தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மிக்சியை க்ளோஸ் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். குறை குறைன்னு அரைக்கக்கூடாது. புளித்தண்ணி எதுக்காக சேர்த்து அரைக்கிறோம், தனியாகவே அரைக்கலாம் நீங்கள் நினைக்கலாம். அந்த மாதிரி அரைக்கும் போது நமக்கு கொஞ்சம் சிக்கிக்கும், சரியாக அரைப்படாது. இந்த மாதிரி புளித்தண்ணியோட சேர்த்து அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டு ஃபைன் பேஸ்ட்டாக வரும். தண்ணி ஊற்றி அரைக்க முடியாதனால புளித்தண்ணி சேர்த்து நம்ம அரைக்கிறோம். நான் எப்படி அரைக்கிறது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். சில பேர் வந்து அரைக்கிறது காட்ட மாட்டாங்க, அதுக்கப்புறம் என்னென்ன சேர்க்கறது காட்ட மாட்டாங்க. நான் அந்த மாதிரிலாம் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீடியோஸில் என்னென்ன ஒவ்வொரு பொருளாக போடுறோமோ எல்லாமே அக்யூரேட்டாக உங்களுக்கு நான் வீடியோஸாக ஷேர் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் செய்கிற மாதிரி மெத்தடில் செஞ்சீங்கன்னா டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு அரைக்கணும்னு பாருங்கள். பக்குவம் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அரைச்ச பேஸ்ட்டை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி தான் மீதி இருக்கிற முடக்கத்தானையும் கொஞ்சம் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து சேர்த்து எல்லாத்தையும் நான் அரைச்சி நான் மொத்தமாக எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும் பச்சை பசேன்னு இலை எல்லாமே. இதுக்கப்புறம் நம்ம ஊறுகாயாக செய்யும் போது டேஸ்ட்டு மாறி இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களே அசந்து போயிடுவீங்க. நம்ம செய்யும் போது வேற மாதிரி இருந்துச்சு, ஆனால் ஊறுகாயாக சாப்பிடும்போது இன்னும் வித்தியாசமா இருக்கே, நீங்களே அசந்து போய் சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது வரைக்குமே வாழ்க்கையில mudakathan டேஸ்டே பார்த்ததே இல்லாதவங்க இந்த ஊறுகாய் மட்டும் சாப்பிட்டு பாருங்களேன், மறக்கவே மாட்டீங்க, மெய் மறந்து போயிடுவீங்க. ஊறுகாய்க்கு தேவையான முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா கடுகு, வெந்தயம், பெருங்காயம் இதெல்லாமே வறுத்து நம்ம அரைக்கணும். ஐம்பது கிராம் கடுகு, ஐம்பது கிராம் வெந்தயம் சேர்த்து ஒன்றா வறுத்து ஆற வச்சு எடுத்திருக்கேன். தனித்தனியாக எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். வீடியோஸில் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இப்போ நான் வந்து லைட்டாக உங்களுக்கு நான் என்னென்ன பொருள் போட போகிறேன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏற்கனவே mudakathan கீரை நம்ம எண்ணெயில் வதக்கணும் பாருங்கள். அந்த எண்ணெயிலேயே சேர்த்து திரும்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக தேவையில்லை, நம்ம கம்மியான குவான்டிட்டி தான் பண்ண போகிறோம். அதனால கொஞ்சமாக மட்டும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம், கடுகு, பெருங்காயம் மூணையும் வறுத்து பவுடர் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க, அதை சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய்க்கெல்லாம் முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் பொடின்னு சொல்லுவாங்க. அந்த ஊறுகாய் பொடி வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த கடுகு, வெந்தயம், பெருங்காயம் இது மூணையும் பக்குவமாக வறுத்து அரைக்கிறது தான் முக்கியமான ஊறுகாய் பொடின்னு சொல்லுவாங்க. லைட்டாக அதெல்லாமே கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு Mudakathan நம்ம மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கலர் மாற வரைக்கும் இதை நம்ம ஆயிலே போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் மிளகாய் தூள் எல்லாமே சேர்க்க ஆரம்பிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த ஆயிலே இந்த பேஸ்ட்டை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகாய் தூள், உப்பு எல்லாமே ஒன் பை ஒன்னாக சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் இதை வதக்கும் போது பச்சை வாசனை எல்லாமே போயிடும். அதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம வதக்குறோம். வதக்கியாச்சு. நெக்ஸ்ட் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். தனி மிளகாயும் காஷ்மீர் சில்லியும் ஈக்குவலாக எடுத்திருக்கேன். மிஷினில் வந்து குறை குறைன்னு அரைச்சி வாங்கிட்டு வந்த மிளகாய் தூள் தான் இது எல்லாமே. கொஞ்சமான குவான்டிட்டியாக நீங்கள் செய்யும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி அளவுகளோட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸோ நான் அதிகமான குவான்டிட்டி செய்யறதுனால எல்லாமே நான் அதிகமான பொருட்கள் சேர்த்துருக்கேன். இதை பார்க்கும்போது சுத்தமாக எண்ணெய் இல்லாத மாதிரி இருக்கும். ஊறுகாய் ரெடி ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த எண்ணெய் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிக்கும். புளித்தண்ணி கொஞ்சமாக இருக்குது, அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மிக்சியில் அரைக்கும் போது நம்ம கொஞ்சம் ஊற்றி சேர்த்தோம், அதோட தண்ணி தான் இது எல்லாமே. திரும்ப கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மஞ்சள் தூள் சேர்க்கணும். இது சேர்த்தா கொஞ்சம் நமக்கு வந்து ஊறுகாய் வந்து பாதுகாத்து கொடுக்கும். எந்த ஒரு பொருளுமே நம்ம அதிக நாட்கள் வச்சு சாப்பிடும் போது கெட்டு போகாம பாதுகாத்து கொடுக்கறதா மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்க்கிறோம். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன், டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மேக்சிமம் ஊறுகாய் பண்ணுறது ஈஸி கிடையாது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன் சொல்றேன்னா ஃபுல்லாக கரண்டியை வந்து கையெடுக்காம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் நமக்கு விட்டாலும் ஊறுகாய் வந்து அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும், லைட்டாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனால கரண்டி எடுக்காம ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ண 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 தான் நமக்கு அந்த ஊறுகாய் நல்லா திரண்டு வரும், டேஸ்ட்டு வரும், நல்லாவும் இருக்கும். ஸோ அதனால மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் வீட்டில் செய்யும் போது கம்மியான குவான்டிட்டியில் செய்வீங்க, கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி அதிகமான குவான்டிட்டி செய்யும் போது எல்லா விஷயமும் பார்த்து பார்த்து தான் செய்யணும். முன்னாடிக்கு இப்போ பார்த்தீங்களா நமக்கு அந்த ஆயில் எல்லாமே மேலே வர ஆரம்பிக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் கொஞ்சம் இந்த புளிப்பு, காரம், அந்த ஒரு ஸ்வீட் தன்மை இந்த மாதிரி எல்லாமே போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால லாஸ்ட்டாக மட்டும் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஊறுகாயோட குவான்டிட்டி பொறுத்து நம்ம வெல்லம் அதிகமாக சேர்க்கணும். நான் வந்து பண்ணுற குவான்டிட்டினால கொஞ்சமாக நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண அந்த ஊறுகாய் மேலே அந்த ஆயில் பார்த்தீங்களா ஓரமாக ஃபுல்லாக வருது. அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஆயில் நிறைய மேலே வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வரும்போது ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு ஊறுகாய் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. உங்களுக்கு நான் பண்ணுற ஊறுகாயில் எந்த ஊறுகாய் டேஸ்ட் நல்லா இருக்கும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட யூடியூப் வியூவர்ஸ்ல வாங்கியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் நான் கேட்குறேன், எந்த ஊறுகாய் டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க.
ஊறுகாய் எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிடுங்க, காலி ஆயிடும். அப்புறம் திரும்பி போட்டு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு டக்குன்னு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிடுங்க. கொரியர் சர்வீஸ் எந்த ஊர்னா உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்படியே பேசிதான் நல்லா இருக்காது, டேஸ்ட்டு பார்த்துடலாம். ஊறுகாய் டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லை. நானே வந்து எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஊறுகாய் தாங்க அதிகமாக வாங்கி சாப்பிட்றாங்க. என்னதான் மாங்காய், பூண்டு, நெல்லிக்காய், எலுமிச்சை அப்படி போட்டாலுமே பெரண்டை ஏதாவது புதுசாக இருக்குதா அப்படின்னு நிறைய மக்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதோட மகத்துவங்கள் தெரியுது. அதனால தான் உங்களுக்கு நான் வீடியோஸாகவும் ஷேர் பண்ணுறேன். ஆர்டர் பண்ணுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணி டக்குன்னு வாங்கிடுங்க. டேஸ்டியான இந்த ஊறுகாய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து ஊறுகாய் வந்து லைட்டாக தொட்டு சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஒரு சில பேர் சப்பாத்தி, ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்தையும் தொட்டு சாப்பிட்றவங்க இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, ரைஸுக்கு மட்டும் இல்லைங்க எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், உங்க ஊறுகாய் சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு போவாங்க. உங்களுக்கு வேணா டக்குன்னு ஆர்டர் பண்ணிடுங்க. இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு நான் அதிக மருத்துவ குணங்கள் உள்ள mudakathan கீரையில ஊறுகாய் எப்படி செய்யலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் செய்கிறவங்க செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. ஆர்டர் பண்றவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, கொரியர் சர்வீஸ் பண்ணித்தரோம். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.